ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டதற்காக ஒரு பெண்ணுக்கு மரண தண்டனையா? ஆனைமலை காட்டில் 17 அடியில் படுத்த நிலையில் காட்சி தரும் மாசாணி அம்மனின் பின்னணியில் இருக்கும் அந்த இரத்த சரித்திரம் உங்களுக்குத் தெரியுமா? பழிவாங்கும் தெய்வமா? அல்லது நீதியின் தேவதையா? மன்னன் நன்னனின் ஆணவத்தை அழித்த மாசாணி அம்மனின் முழு கதையையும் அடுத்த 5 நிமிடங்களில் பார்க்கப் போகிறோம். ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். மலைக்காட்டின் அடர்ந்த பகுதியில் காரன் என்ற கொடிய அரக்கன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அந்த பகுதியில் எந்த பெண்ணாவது கருவுற்றால் அவர்களுக்கு நிறைமாதம் நெருங்கும் வேளையில் அவர்களைத் துரத்திச் சென்று அவர்கள் வயிற்றில் அரைத்த மிளகாயைத் தடவி கருவைச் சிதைத்து அதைத் தின்று விடுவான். இதுபோல 99 குழந்தைகளை அவன் தின்றிருந்தான். 100வது குழந்தையையும் தின்றுவிட்டால் அவனுக்குச் சர்வ வல்லமையும் கிடைத்துவிடும், யாராலும் அவனை அழிக்க முடியாது என்ற அச்சத்தால் அந்த கிராம மக்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதையே தவிர்த்து வந்தனர். அந்த ஊரில் இருந்த ஒரு மூதாட்டியின் கனவில் ஒரு கர்ப்பிணிப் பெண் துரத்தப்படுவது போலவும் அவள் வழுக்கி விழுவது போலவும் ஒரு கோரமான கனவு தோன்றியது. அந்த நேரத்தில் மகிழன் என்ற வீரன் அந்த மூதாட்டியின் கதவைத் தட்டி தன் மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டுள்ளதாகவும் உதவிக்கு வருமாறும் அழைக்கிறான். வழியில் அந்த மூதாட்டி அரக்கனைப் பற்றியும் அவன் இதுவரை 99 கருக்களை அழித்தது பற்றியும் மகிழனிடம் கூறி எச்சரிக்கிறார். இதற்கிடையில் மகிழன் தன் கதையைக் கூறுகிறான். ஆனைமலையை நன்னன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். ஒரு முனிவர் அவனிடம் ஒரு சக்தி வாய்ந்த மாங்கனியைக் கொடுத்து அதை உண்டுவிட்டு அதன் விதையை ஆற்றில் எறியச் சொன்னார். ஆனால் அதன் சுவையில் மயங்கிய மன்னன் அந்த விதையை தன் அரண்மனைத் தோட்டத்தில் நட்டு வளர்த்தான். பல ஆண்டுகள் கழித்து அந்த மரத்தில் ஒரே ஒரு கனி காய்த்தது. மன்னனின் படைத்தளபதி கோஷரின் மகள் சயனி மிகவும் மென்மையான குணம் கொண்டவள். அவளுக்கும் பக்கத்து நாட்டுப் படைத்தலைவன் மகிழனுக்கும் திருமணம் நடந்து அவள் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். ஒருநாள் ஆழியாற்றில் குளிக்கச் சென்றபோது ஆற்றில் மிதந்து வந்த அந்த அரிய மாங்கனியைத் தெரியாமல் எடுத்துச் சாப்பிட்டு விட்டாள். இதையறிந்த மன்னன் நன்னன் கடும் கோபமடைந்து அவளுக்கு மரண தண்டனை விதித்தான். மகிழன் எவ்வளவோ கெஞ்சியும் ஈடாகப் பொன்னும் யானைகளும் தருவதாகக் கூறியும் மன்னன் கேட்கவில்லை. இறுதியில் மகிழன் போரிட்டுத் தன் மனைவியை மீட்டான். அவர்கள் காடு வழியாகத் தப்பிச் செல்லும்போது சைனிக்கு பிரசவ வலி ஏற்பட மகிழன் அவளை தனியே விட்டுவிட்டு மருத்துவச்சியை அழைக்கச் சென்றான். அப்போது அரக்கன்காரன் சைனியைத் துரத்தத் தொடங்கினான். ஓடி முடியாமல் தவித்த சயனி அங்கிருந்த மாட்டுச் சாணத்தில் கால் வழுக்கி விழுந்தாள். அரக்கன் அவள் மீது மிளகாயைத் தூவிய அந்த தருணத்தில் சயனி வானளாவிய பராசக்தி அவதாரம் எடுத்தாள். கோடி சூரிய பிரகாசத்துடன் கோரமான ரூபம் எடுத்து அந்த அரக்கனின் மார்பை பிளந்து அவனைக் கொன்று விழுத்தினாள். மகிழனும் மருத்துவச்சியும் அங்கு வந்து பார்த்தபோது சயனி மகாசக்தியாகக் காட்சியளித்தாள். மாட்டுச் சாணத்தில் விழுந்ததால் மாசாணி என்றும் மயானத்தில் சயனம் கொண்டிருப்பதால் மயான சயனி என்றும் அவளுக்குப் பெயர் வந்தது.
இன்றும் அநீதியால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த அம்மன் கோவிலில் மிளகாய் அரைத்து நீதி கேட்கும் வழக்கம் உள்ளது. அம்மனை தரிசிப்பவர்களுக்கு பில்லி சூனியம் நீங்குவதோடு குழந்தை வரம் கிடைக்கும் என்பதும் பெரும் நம்பிக்கையாக உள்ளது. அநீதிக்கு எதிராக அன்று எழுந்த அந்தச் சத்தம் இன்று ஆனைமலையில் சக்தியாக வீற்றிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் நீதி கிடைக்க வேண்டும் என்றால் மாசாணி அம்மனை நினைத்து ஒரு நிமிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற ஆன்மீகத் தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.